ஆதவ் அர்ஜுனாங்கிற நபருக்கு Address கொடுத்ததே, விலாசம் கொடுத்ததே, முகவரி கொடுத்ததே, இந்த பையன் Address இல்லாத பையன் யாருன்னு தமிழ்நாட்டுக்கு சொல்லி கொடுத்ததே, காமிச்சு கொடுத்ததே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். திமுகவை விமர்சிக்கிறது அதோட மட்டும் நிற்காம, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு நிற்காம கடைசியில அண்ணன் திருமாவையும் கடிக்க ஆரம்பிச்சிருக்கான் இந்த Address இல்லாத பையன். நாம ஆரம்பம் தொட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். எப்படி பாஜக கும்பல், சங்கி கும்பல், RSS கும்பல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை குறிவைத்து செயல்பட்டார்களோ, திமுக கூட்டணியை சிதைக்க, திமுக கூட்டணியை உடைக்க, அன்னைக்கு திமுகவை பேசும்போதும் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்னு பேசும்போதும், இந்தா பாரு விஜய் அறிவிச்சுட்டார் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு, விஜய் கொடுக்குறேன்ட்டாரு, விஜய் தூக்கி கொடுத்துறாரு, பெரிய வள்ளல் இவர்கள், சுயநலவாதிகள் அப்படின்னு பல தடவை நம்ம பேசிட்டோம். இன்னைக்கு ஆதவ் அர்ஜூனா பேச்சு எங்க வந்து நிக்குது பாத்தீங்களா? இப்போ ஆதவ் அர்ஜூனா அம்பலப்படலை, தமிழக வெற்றி கழகம் அம்பலப்படலை, அவங்க ஆதரிச்சு தினம் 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 தலைப்பு வச்சுக்கிட்டு இருந்த விசிக்கு அடையாளம் கொண்ட நபர்கள் வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிச்ச கதையா thirumaa அவர்கள் வந்து திமுகவுக்கு அடியாளா வேலை செய்கிறாரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் 20 பேர் கூட இல்லை அப்படின்னு ஒரு Address இல்லாத பையன் பேசியிருக்கான். அந்த Address இல்லாத பயலுக்கான பதில் தான் இந்த பதிவு. நாம் Address இல்லாத பையன் அப்படின்னு குறிப்பிட்டது ஆதவ் அர்ஜுனாவை தான். ஏன் Address இல்லாத பையன் குறிப்பிட்டோம்னா, ஆதவ் அர்ஜுனாங்கிற நபருக்கு Address கொடுத்ததே, விலாசம் கொடுத்ததே, முகவரி கொடுத்ததே, இந்த பையன் Address இல்லாத பையன் யாருன்னு தமிழ்நாட்டுக்கு சொல்லி கொடுத்ததே, காமிச்சு கொடுத்ததே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஆதவ் அர்ஜூனா இணையும் போது அரசியல் வெங்காயம் சேனலில் கூட ஆதரித்து பதிவு போட்டிருக்கோம். எந்த நிலைப்பாட்டிலிருந்து ஆதரித்து பதிவு போட்டோம் அப்படின்னா, அண்ணன் thirumaa எப்படி ஆதவ் அர்ஜுனாவை வரவேற்றுக்கிட்டாரோ, ஏற்றுக்கொண்டாரோ அந்த பார்வையிலிருந்து நாம் ஆதரித்து பதிவு போட்டிருக்கோம். அதன் பிறகு விமர்சனம் எழும்போது விமர்சிச்சும் பதிவு போட்டிருக்கோம். ஒரு ஒரு பணபலம் படைத்த ஒரு பின்புலம் கொண்ட ஒரு நபர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தேர்ந்தெடுக்கிறது வந்து நம்ம சும்மா சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. அந்த வகையில் ஆதவ் அர்ஜுனாவோட வருகையை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வருகையை வந்து நம்ம வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி நாமளும் வரவேற்று தான் பதிவு போட்டிருந்தோம். அதன் பிறகு அந்த திருட்டு பயலோட, Address இல்லாத பயலோட நடவடிக்கைகள் வந்து வேறு உள்நோக்கம் கொண்டதாக இருந்துச்சு. அதாவது தன் பின்புலமாக உள்ள லாட்ரி மார்ட்டினோட சொத்துக்களை காப்பாற்ற, தன் மாமனாரோட சொத்துக்களை, தன் சொத்துக்களை காப்பாற்ற ஒரு அரசியல் பின்புலம் வந்து இந்த Address இல்லாத பயலுக்கு வந்து தேவைப்படுறதுனால எங்கு போனால் நமக்கு உடனடியான வெளிச்சம் கிடைக்கும், உடனடியான பொறுப்பு கிடைக்கும், உடனடியான பதவி கிடைக்கும், உடனடியாக அரசியலில் கோல வச்சலாம் அப்படின்ற திட்டத்தோடு தான் இந்த Address இல்லாத பையன் வந்து அரசியலில் நுழைஞ்சிருக்கான் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு வெட்ட வெளிச்சமாக கண்டுகிட்டது. ரொம்ப நிதானமாக, ரொம்ப மெச்சூர்டாக ஆதவ் அர்ஜுனாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அணுகி அப்புறம் அவனே அந்த Address இல்லாத பையனே வெளியேறிட்டான். அதுக்கான சூழலையும் அமைஞ்சுது. இப்போ வெளியேறின பிறகு விஜய் கட்சியில் இணைஞ்ச மறுபடியும் இன்னொரு கட்சியில் போய் நமக்கு வெளிச்சம் கிடைச்சிரும், நம்மளை இவன் தான் பெரிய ஆளாக ஏற்றுக்கிறான், நம்மளை இவன் தான் பெரிய அறிவாளியாக நினைக்கிறான் அப்படின்ட்டு விஜய் கட்சியில் போய் இணைஞ்சிட்டு அங்கே போய் அவதூறான கருத்துக்களை திமுகவை விமர்சிக்கிறது. அதோட மட்டும் நிற்காம ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு நிற்காம கடைசியில் அண்ணன் திருமாவையும் கடிக்க ஆரம்பிச்சிருக்கான் இந்த Address இல்லாத பையன். நாம் ஆரம்பம் தொட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம், விஜய்க்கு முட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கிற விசிக அடையாளத்தோடு பேசிக்கிட்டு இருக்கிற தோழர்கள் கிட்ட ஆரம்பத்திலிருந்து ரொம்ப நயமா நாசுக்காக பேசி பார்த்துட்டோம், நாசுக்கா சுட்டி காட்டி பார்த்துட்டோம், கடுஞ்சொற்களாலையும் பேசி பார்த்துட்டோம். அவங்க நிப்பாட்டின மாதிரியே தெரியல. அதுக்காக தான் ஆரம்பத்தில் பழமொழி சொன்னோம், ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்ச கதையா நீங்க இவன் திமுகவை கடிக்கிறான், விஜய் திமுகவை எதிர்க்கிறான், அதனால நமக்கும் கொண்டாட்டமா இருக்கு, நாம திமுகவை எதிர்த்து பேசலாம் அப்படின்னு திமுகவை தானே இவங்க பேசுறாங்க பேசுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா கடைசியில இவனுங்க குறி எங்க வந்துச்சு அப்படின்னா, எங்க வந்து நின்றுச்சு அப்படின்னா, எப்படி பாஜக கும்பல், சங்கி கும்பல், RSS கும்பல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை குறிவைத்து செயல்பட்டார்களோ, திமுக கூட்டணியை சிதைக்க, திமுக கூட்டணியை உடைக்க, அது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு முதல் கொண்டு பாமக கூட்டணி வரைக்கும் அத்தனை விடயங்களையும் திமுக, இன்னும் சொல்ல போனா அந்த நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற சம்பவம் வரைக்கும் அத்தனை விடயங்களையும் விடுதலை சிறுத்தைகள் வந்து குறிவைத்து தாக்கப்பட்டுச்சு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது அவதூறு பரப்புறதும் அந்த அந்த பேஸ் காயின் அங்கிருந்து உருவுனா அந்த திமுக கூட்டணிங்கிற கட்டடம் உதிர்ந்து போகும் அப்படிங்கிற கணக்கோட விடுதலை சிறுத்தைகள் மிக மிக குறிவைத்து தாக்கப்பட்டுச்சு. அத்தனையும் இலகுவா கையாண்டாரு அண்ணன் thirumavalavan. இப்ப அதே நிலைப்பாட்டை அதே வருஷனை இன்னைக்கு விஜய் கட்சியை வச்சு பேச ஆரம்பிச்சிருக்கு சங்கி கும்பல், RSS கும்பல். இன்னைக்கு இந்த Address இல்லாத ஆதவ் அர்ஜூனா பையன் வந்து அண்ணன் thirumavalavan ஐ குறிவைத்து பேசுறான். அன்னைக்கு திமுகவை பேசும்போதும் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்னு பேசும்போதும், இந்தா பாரு விஜய் அறிவிச்சிட்டார் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு, விஜய் கொடுக்குறேன்ட்டாரு, விஜய் தூக்கி கொடுத்துறாரு, பெரிய வள்ளல் புடுங்கி இவர் தூக்கி கொடுத்துடுறாரு, அதனால அண்ணன் thirumaa விடுதலை சிறுத்தைகள் வந்து அங்கிருந்து பிச்சுக்கிட்டு வந்து இங்க சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசிட்டு இருந்தாங்க. அதுல இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடையாளத்தோட தவெக ரசிகர்களா மாறி போன நபர்களும் அதுல குறிப்பிடத்தக்கவர்கள். ஆனா thirumaa அதுக்கு தெளிவா பதில் கொடுத்தாரு. ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது வெளிப்படையா அறிவிக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை கிடையாது, அது ஆஃபர் லெட்டர் கிடையாது, அது உள்ளுக்குள்ள கட்சிகளோட உள்ளுக்குள்ள பேச வேண்டிய டீல், உள்ளுக்குள்ள பேச வேண்டிய அரசியல், அது உள்கட்சி அரசியல், அது வெளிப்படையா பேச வேண்டிய ஆஃபர் லெட்டர் கிடையாது, அது வந்து தேர்தல் அறிக்கை கிடையாது அப்படின்னு பலவாறு வந்து பதில் அளிச்சாரு.
அப்பையும் கூட தவெக தற்கூரிகள் மட்டும் இல்ல, வெளியிலிருந்து தவெக ரசிகர்களா விஜய் ரசிகர்களா மாறி போன, அதுவும் ஆதவ் அர்ஜூனா ரசிகர்களா இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடையாளப்பட்ட நபர்களும் அதுக்கு தொடர்ந்து முட்டு கொடுத்து, ஐயோ விஜய் இறங்கிட்டார் விஜய் ஏறிட்டார்னு விஜய் ரசிகன் தவெக கட்சிக்காரன் பேசுறானா இல்லையோ, தினம் ஒரு தலைப்பு, காங்கிரஸ் வெளியே வந்துருச்சு, விஜய் கூட்டணி, விஜய் தான் மாஸ் காட்டுறார், விஜய் மாத்திட்டார், விஜய் தலைக்கீழா புரட்டி போட போறார், என்னென்னமோ பேசிட்டாங்க. நாம எத்தனையோ தடவை சுட்டி காட்டிட்டோம், எத்தனையோ தடவை இவர்கள் ஆபத்தானவர்கள், இவர்களை அறியாமையில் ஆதரிச்சா அதுல இருந்து தெளிஞ்சு வெளியே வரணும், தெரிஞ்சே ஆதரிக்கிறாங்க அப்படின்னா இவர்கள் உள்நோக்கம் கொண்டவர்கள், இவர்கள் வந்து வேடதாரிகள், இவர்கள் சுயநலவாதிகள் அப்படின்னு பல தடவை நம்ம பேசிட்டோம். இன்னைக்கு ஆதவ் அர்ஜூனா பேச்சு எங்க வந்து நிக்குது பாத்தீங்களா? இப்போ ஆதவ் அர்ஜூனா அம்பலப்படலை, தமிழக வெற்றி கழகம் அம்பலப்படலை, அவங்க ஆதரிச்சு தினம் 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 தலைப்பு வச்சுக்கிட்டு இருந்த விசிக அடையாளம் கொண்ட நபர்கள் வந்து இன்னைக்கு அம்பலப்பட்டு போய் அம்மனமா நிற்கிறாங்க. நாம் மீண்டும் சொல்றோம், ஒருவேளை நீங்க இன்னைய வரைக்கும் அறியாமையில தான் ஆதரிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதையாவது வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு, இல்லை நாங்க என்னமோ ஒரு எண்ணத்துல ஆதரிச்சோம், என்னமோ ஒரு இலக்கை வச்சு ஆதரிச்சோம், இவர்கள் ஆபத்தானவர்களா இருக்காங்க, இனி இவர்களை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டோட வெளியே வாங்க. எந்த இடத்துலையுமே விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லா இடத்துலையும் அண்ணன் திருமாவே ஆதரிச்சிருக்காரு, ஆதரிச்சு பேசியிருக்காரு, வாழ்த்திருக்காரு எல்லாமே. ஆனா அவங்களோட செயல்பாடுகளோட தொடர தொடர கவனிக்க கவனிக்க எல்லா இடத்துலையும் விஜயை குறித்து தவெகவை குறித்து எச்சரிக்கையோட தான் அண்ணன் thirumaa பதிவு பண்ணியிருக்காரு. அவர் வார்த்தைகள்ல கூட உடன்படாம அப்படி என்ன உங்களுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நம்ம கேட்கிறோம். இப்போ இந்த Address இல்லாத பையனுக்கு வரும். என்ன சொல்றான்? விடுதலை சிறுத்தைகள் கட்சியில 20 பேர் கூட இல்லை, அத்தனை கூடாரமும் காலியாகி தவெக கட்சியில வந்து இணைஞ்சிட்டாங்க, அங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் 20 பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிறான். இவனுக்கு நாம புள்ளி விவரத்தோடலாம் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் ஒரு தனிமை பயணம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், விசிக ஆதரவு சேனல் வந்து ஒரு புள்ளி விவரத்தை போட்டிருந்தார். அதை வந்து இவனுக்கு படிச்சு காட்டணும்னு நினைக்கிறேன். வெறும் 20 பேர் தான் இருக்காங்களா? உங்களுக்கு ஒரு சின்ன டேட்டா சொல்ற கேட்டுக்கோங்க அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த பதிவு வந்து, கட்சியின் மறுசீரமைப்புக்காக மட்டும் கிட்டத்தட்ட 24,000 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற தொகுதி வாரியாக நியமிக்கப்பட்ட 39 மண்டல செயலாளர்கள் உள்ளனர். ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. 2 தொகுதிக்கு ஒருவர் என்ற வகையில் மண்டல துணை செயலாளர்கள் நியமிக்கப்படுகின்றன. அதாவது ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 3 மண்டல துணை செயலாளர்கள். தமிழ்நாட்டில் மொத்தம் 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் 234 மாவட்ட செயலாளர்கள் உள்ளன. அதே போல் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் 234 பொருளாளர்கள், அதே போல் 234 செய்தி தொடர்பாளர்கள், 234 இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட செயலாளர்கள், ஒவ்வொரு மாவட்டத்திலும் சுமார் 15 மாவட்ட நிர்வாக பொறுப்பாளர்கள் என்ற அடிப்படையில் 234 × 15 3510 நிர்வாக பொறுப்பாளர்கள். கட்சியின் அணிகள் மற்றும் துணைநிலை அமைப்புகள் மொத்தம் 32. ஒவ்வொரு அணிக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் அல்லது மாவட்ட அமைப்பாளர் என்ற அடிப்படையில் 32 அணிகள், 32 × 234 மாவட்டங்கள், 7488 பொறுப்பாளர்கள். இதற்கு மேலாக பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், முதன்மை செயலாளர், துணை முதன்மை செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகள் உள்ளன. முதல் மற்றும் இரண்டாம் கட்ட பொறுப்பாளர்கள் பட்டியல் மட்டுமே ஏறத்தாழ 30,000 முதல் 50,000 பேர் வரை உள்ளது. இதற்கு அப்பால் மாவட்ட துணை செயலாளர்கள், இதர அணி துணை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய துணை செயலாளர்கள், முகாம் செயலாளர்கள், முகாம் துணை செயலாளர்கள், நகர செயலாளர்கள், நகர துணை செயலாளர்கள் என பல்வேறு நிலை பொறுப்பாளர்கள் உள்ளன. மொத்தத்தில் ஏறத்தாழ 2 லட்சம் பொறுப்பாளர்களை கொண்ட கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஒரு கட்சியை விமர்சனம் செய்யும் போது குறைந்தபட்சம் உண்மைத்தன்மை மாறாமல் விமர்சனம் செய்ய வேண்டும். எங்களை விமர்சனம் செய்ய உங்களுக்கு ஒரு நூல் அளவு கூட தகுதி இல்லை. நாவடக்கம் தேவை அப்படின்னு தனிமை பயணம் யூடியூப் சேனல்ல ஒரு விசிக ஆதரவு சேனல் தான் அந்த நபரு. அந்த தோழரை இந்த பதிவை நம்ம வெகுவா பாராட்டுறோம், வரவேற்கிறோம். ரொம்ப அருமையா ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து பதில் கொடுத்துருக்காரு. இதன் மூலமா அவர் வழியில நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு கட்சி நிர்வாகிகளை மட்டும் கூட்டினாலே மிகப்பெரிய மாநாடு அளவுக்கு ஒரு கட்சியில நிர்வாகிகளை வச்சிருக்கிற ஒரு கட்சியை பார்த்து 20 பேர் கூட இல்லை அப்படின்றான் இந்த Address இல்லாத பையன். இவனுக்கு செருப்படி விழும் அப்படிங்கிறது தான் பதிலாக இருக்கும். ஏன் செருப்படின்னு மிக இன்னும் கடுமையான வார்த்தைக்குள்ள நாம் நுழையிறோம் அப்படின்னா, மறுபடியும் என்ன சொல்றான் அவன் அப்படின்னா, அந்த Address இல்லாத பையன், இந்த செருப்படி வாங்கக்கூடிய நாய் என்ன சொல்லுது அப்படின்னா, அண்ணன் திருமாவை திமுக அடியாளா பயன்படுத்துது அப்படின்னு சொல்ல வரான். இதுல யாரை இவன் கொச்சைப்படுத்துறான் அப்படின்னா, அண்ணன் திருமாவை கொச்சைப்படுத்துறான். அவருக்கு வந்து சுய சிந்தனை கிடையாது, சுய முடிவு எடுக்க முடியாது, கொள்கை புரிதல் அற்றவர். அதுக்கடுத்து முட்டு கொடுத்துட்றான். அவர் அடிப்படையில் நல்லவர், சேர்க்க சரியில்லை. செருப்படி விழும் அவனே, உனக்கு செருப்படி விழும். Address இல்லாத பையன் நீ வந்து அண்ணன் திருமாவை வந்து அடியாளுங்கிற, அவர் அடிப்படையில் நல்லவர், சேர்க்க சரியில்லைங்கிற, என்ன சொல்ல வர நீ? அவருக்கு என்ன சுய சிந்தனை இல்லைங்கிறியா? சுயமா முடிவெடுக்க தெரியாதுங்கிறியா? கொள்கை புரிதல் இல்லைங்கிறியா? நாயே, நீ இந்த ஆதவ் அர்ஜுனாங்கிற பேரு, இந்த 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 Address இல்லாத பையன் ஒரு முகம் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு தெரியும்னாலே அதுக்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள். இந்த நாய் மட்டும் இல்லை, இன்னொரு பொம்பளை பொறிக்கு நாய் சுத்துது இல்ல, சீமானுங்கிற நாய், அவன் வந்து சொல்றான், அவன் கட்சிக்காரன் அவனும் சொல்றான், பிரபாகரனை நாங்க தான் கொண்டு போய் தமிழ்நாடு முழுக்க சேர்த்தோங்கிறான். 2009 வரைக்கும் அவனுக்கு மேடை இல்லை, Address இல்லை அவனுக்கு. அவன் வந்து சிறுத்தைகள் கட்சியில மேடையில பேசிட்டு இருந்த வெண்ணவன். இவனுங்க எல்லாம் பாருங்க, எல்லாம் எங்கிருந்து வராங்க, எங்க தங்களோட அடையாளத்தை எல்லாரும் சுயநலவாதிகளா இருந்துகிட்டு பல புல்லுரிவுகளும் சரி, இந்த மாதிரியான Address இல்லாத தெருப்பொறுக்கிகளும் சரி, விடுதலை சிறுத்தைகளை தங்களோட வளர்ச்சிக்காக பயன்படுத்திக்கிட்டு கடைசியில் இவனுங்க தான் ஏதோ வானத்திலிருந்து நேராக குதிச்சிட்ட மாதிரியும் இவனுங்க பெரிய புரட்சியாளர்கள் மாதிரியும் எங்கிருந்து வளர்ந்தானுங்களோ, எந்த அடையாளத்தை பயன்படுத்தி தமிழ்நாடு பரவலாக தெரிய ஆரம்பிச்சானுங்களோ அங்கேயே அடிமடியிலேயே கை வைக்கிற வேலையா, அந்த வேரையே துண்டிக்கிற வேலையா, அவர் மீதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீதே அவதூற பரப்புற வேலையை கையில் எடுக்கிறானுங்க. தொடர்ச்சியா சீமானுங்கிற பொம்பளை பொறுக்கி பயலா இருக்கட்டும், இனத்துரோகி பயலா இருக்கட்டும், இந்த ஆதவ் அர்ஜுனுங்கிற Address இல்லாத தெருப்பொறுக்கியா இருக்கட்டும், இன்னும் விசிக அடையாளத்தோடு இந்த மாதிரியான தற்குறிகளுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்த சில புல்லுருவிகளா இருக்கட்டும், எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டது விசிகாவை. கடைசியில பயன்பட்டது என்னமோ சங்கிகளுக்கும் இந்த மாதிரியான Address இல்லாத பயல்களுக்கும் தான் அப்படிங்கிறத நம்ம நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கோம். விஜய் வெளியே வந்துட்டா, விஜய் கூட்டம் கூடியது கூட்டம் கூடியதுங்கிற சொல்றீங்கல்ல, மூச்சுக்கு 300 தடவை கூவுறீங்கல்ல, அந்த தற்குறி இன்னைக்கு 4 ப்ரெஸ் மீட் கொடுத்தா அவனுக்கான மவுஸ் காணாம போயிடும், அவனுக்கான அந்த ஈர்ப்புங்கிறது காணாம போயிடும். அந்த ப்ரெஸ்ஸை சந்திக்க துப்பு இல்லை, அவனுக்கு கூட்டம் கூடியது கூட்டம் கூடியதுன்னு பேசிக்கிட்டு இருக்க கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு மேல அரசியல் களத்துல பயணம் செஞ்சுக்கிட்டு கூட தனக்கு ஒரு மணி நேரம் தனிமையான நேரம் கிடைக்காத அளவுக்கு எந்நேரமும் கொள்கை கூட்டங்களால நிறைந்த ஒரு ஹீரோவா, எவர் கிரீன் ஹீரோவா வலம் வந்துகிட்டு இருக்காரு. ஒரு அரசியல் தலைவரை ஹீரோன்னு சொல்றதுல விருப்பம் இல்லதான், ஆனா இந்த தற்குறிகளுக்கு புரியுற வகையில நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னா, எவர் கிரீன் ஹீரோ, என்னைக்கும் கூட்டம் குறையாத ஹீரோ, அவரே விரும்பி ஒரு மணி நேரம் அவருக்கு தனிமையான நேரம் கேட்டாலும் கூட கிடைக்காத அளவுக்கு எந்நேரம் கூட்டம் சூழ்ந்த ஒரு மனிதர் இந்த அரசியல் தளத்துல இருக்காரு. இல்ல தமிழ்நாட்டிலே வேற எந்த பிரபலமான நபருக்கும் நடக்காத வகையில, கிடைக்காத வகையில ஒரு நபர் ஒரு மாசான அந்த ஈர்ப்பு குறையாத கரிஸ்மாட்டிக் தன்மையோட ஒருத்தர் வலம் வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னா 25 ஆண்டுகளையும் கடந்து அது அண்ணன் திருமாவத்தான். 4 பிரஸ் மீட் கொடுத்தா காணாம போயிடுவான் இந்த விஜய்ங்கிற நபரெல்லாம். அதோட இன்னைக்கு கட்சி, நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைய வரைக்கும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத கை குழந்தையான தவெக 25 ஆண்டுகளுக்கு மேல தேர்தல் களத்திலிருந்து 30-35 ஆண்டுகளுக்கு மேல மக்கள் கிட்ட கள அரசியல் இருந்த ஒரு கட்சி துணிச்சலோடு அறிவிக்குது, பாமக பாஜக இடம்பெற கூட்டணியில நாங்க என்ன விலை கொடுத்தேனும் வெளியேறுவோம் அப்படின்னு துணிச்சலோட ஒரு கட்சி அறிவிக்குது. தனியா நின்று பலம் காட்டாத ஒரு கட்சி அறிவிக்குது. நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் தேர்தலே பார்க்காத ஒரு கட்சியான தவெக துணிச்சல் இருக்கா அவனுக்கு? பாஜக இடம்பெற கட்சி கூட்டணியில, பாமக இடம்பெற கூட்டணியில, சாதி மதவாத சக்திகள் இடம்பெற கூட்டணியில இடம்பெற மாட்டோம்னு அறிவிக்கிற துணிச்சல் இருக்கா உனக்கு இன்னைக்கு? நீ எல்லாம் Address இல்லாத தெருப்பொறுக்கி நீ வந்து அண்ணன் திருமாவை பேசுறியா நீ? இன்னும் நிறைய விஷயம் இருக்கு இந்த தற்கொலைக்கு நம்ம பதில் கொடுக்கணும் அப்படின்னா. 75 வருஷ அரசியல் வரலாற்றுல இவன் தான் அம்பேத்கரையும் பெரியாரையும் இணைச்சானான், விஜய் தான்.
இல்லை இந்த தற்குறி கூட்டம் தான் அம்பேத்கரையும் பெரியாரையும் இணைச்சிச்சான்? தமிழ்நாட்டோட வரலாற்றை எடுத்து பாடுறா. பகுத்தறிவு அரசியல் தான் தமிழ்நாட்டோட அரசியல், திராவிட அரசியல் தான் தமிழ்நாட்டோட அரசியல். திராவிட இயக்கங்களோ தந்தை பெரியாரே தனக்கு தலைவரா அம்பேத்கர் அறிவிச்சிருக்கார். இங்க பெரியாரும் அம்பேத்கரும் ஒன்றிணைந்த அரசியல் தான் தமிழ்நாட்டோட அரசியல். அதையெல்லாம் தாண்டி அம்பேத்கர் இயக்கங்கள்னா கொஞ்சம் பெரியாரை தூரமா வச்சு பார்த்த காலகட்டத்தில் அண்ணன் thirumaa தான் தந்தை பெரியார் மட்டும் இல்லை, அண்ணல் அம்பேத்கர் மட்டும் இல்லை, மார்க்சியத்தையும் இணைச்சி 3 பேரும் எங்க கொள்கை தலைவர்கள் தான். 3 தலைவர்களையும் 3 கொள்கைகளையும் உறுதியா பின்பற்றக்கூடிய கட்சியா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வளர்த்தெடுத்தாரு. தேர்தலை சந்திக்கிற இந்த இக்கட்டான காலகட்டத்திலையும் மொத்த கட்சி கட்டமைப்பையும் கலைச்சிட்டு 234 சட்டமன்ற தொகுதிக்கும் 234 மாவட்ட செயலாளர்களை அறிவிக்கிற துணிச்சல் இருக்குன்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டும்தான்டா, வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. வந்து 75 வருஷ அரசியல் வரலாற்றை தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட, அதுவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிட்ட நீ பேசிட்டு இருக்கியா? அதோட திருமாவும் மார்க்சிய தோழர்களும் அடிப்படையில் நல்லவர்களாம். அதை உங்ககிட்ட யாரும் சர்டிபிகேட் கேட்கல, அடிப்படையில் நல்லவர்களாம். இவர் சர்டிபிகேட் கொடுக்குறாரு. அதை ஆனால் சேர்க்க சரியில்லையா? இவங்களுக்கு துணிவு இருக்கான்னு கேட்கிறான். அண்ணன் திருமாக்கு துணிவு இருக்கான்னு கேட்கிறான். பத்திரிகையாளர் சந்திப்பை வச்சு திமுக ஊழல் இல்லாத கட்சின்னு சொல்றதுக்கு துணிவு இருக்கான்னு கேட்கிறான் இந்த தெரு பொறுக்கி Address இல்லாத பையன். நாம கேட்கிறோம், இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடிடா, 2 நாளைக்கு முன்னாடி புலிப்படத்தோட வருமானத்தை மறைச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு 1.5 கோடி அபராதம் விதிச்சிருக்க அமலாக்கத்துறையும் நீதிமன்றமும். அதை பேச துப்பு இருக்கா உனக்கு? எப்படா நீங்க வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சு இல்லாம ஊழலை பத்தி எல்லாம் பேசுறீங்க? அதுவும் விஜய மேடையில வச்சுக்கிட்டு. அதுவும் நீ யாரு, உன் மாமனார் யாரு, லாட்ரி வித்த குடும்பம், லாட்ரி வித்ததை தடை பண்றாங்க, நெருக்கடி கொடுக்குதுன்ட்டு பாஜகவுக்கு கடந்த தேர்தலில் அதிகமான நன்கொடையை கொடுத்த மார்டின், நீ தமிழ்நாட்டிலிருந்து அதிகமான நன்கொடையை கொடுத்த குடும்பம் மார்டினோட குடும்பம். அவனோட மருமகனா இருந்துகிட்டு ஊழலை பத்தி பேச உனக்கு என்ன யோகியதை இருக்கு என்ன? அது மட்டும் இல்லாம திமுக காரங்களை பார்த்து கேட்கிறாரு இவரு. திமுக காரங்க பதில் சொல்லட்டும். இருந்தாலும் இவன் திமுகவையும் திருமாவையும் சேர்த்து சீண்டுனதுனால நாம பதில் சொல்றோம். திமுக காரங்க யாராவது 2 நிமிஷம் கொள்கையை பத்தி பேசுவாங்களா அப்படின்னு கேட்கிறான். நீ போய் கேட்டுப்பார், அவங்க எப்படி பேசுறாங்கன்றத நீ போய் கேட்டுக்கோ, பதில் கேட்டுக்கோ. ஆனா நாம கேட்கிறோம், இதே கேள்வியை ஒன்னை பார்த்து கேட்கிறோம், உன் தலைவனை பார்த்து கேட்கிறோம். விஜய் கட்சி ஆரம்பிச்சு 2 ஆண்டுகளை கடந்து கடக்குது. ஆனா இன்ன வரைக்கும் கொள்கை தலைவர்னு பேர் அறிவிச்சதோட நின்றுகிட்டு இருக்கு. ஒரு கொள்கையை பத்தி இது வரைக்கும் 2 நிமிஷம் பேசியிருப்பானா விஜய்? பேச சொல்ல பார்ப்போம். பெரியாரியம்னா என்னன்னு பேச சொல்ல பார்ப்போம். அம்பேத்கரியம்னா என்னன்னு பேச சொல்ல பார்ப்போம். ஒரு நிமிஷம் கொள்கைனா என்ன, கொள்கைனா என்னன்னு தெரியுமா விஜய்க்கு? தற்குறிக்கு பேச சொல்றா பார்ப்போம். நீ போய் திமுகவை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்க, நான் புரட்சி பண்ணி புடுங்க போறேன்னு சொல்ற. நீ பேச பார்ப்போம், கொள்கைன்னா என்னன்னு பேச பார்ப்போம், பெரியாரம்னா என்ன பேசு, எதுக்கு வேலுநாச்சியார் நீ கொள்கை தலைவராக வச்சிருக்கேன்னு பேசு, எதுக்கு காமராசரை நீ கொள்கை தலைவராக வச்சிருக்கேன்னு பேசு, எதுக்கு எம்ஜிஆர் படத்தை போடுறேன்னு பேசு, அடுத்து செங்கோட்டையன் ஜெயலலிதா படத்தை பாக்கெட்ல போட்டு வந்துட்டாரு. கொள்கைனா என்னன்னு தெரியுமா தற்கூரி கூட்டமே உனக்கு? நீ 2 நிமிஷம் உன் தலைவனை 1 நிமிஷம் பேச சொல்லு, கொள்கைனா என்னன்னு எழுதி வச்சு படிக்க சொல்லு பார்ப்போம். இதே தற்கூரி தான் கொள்கையை பத்தி பேச சொல்லுன்னு சொல்லிட்டு இந்த தற்கூரி எந்த மாதிரி கொள்கையை பேசுறான் தெரியுங்களா? சிஎம் பேசுனா ஒரு 200 வியூஸ் 300 வியூஸ் கூட போகாதான், 2000 வியூஸ் 3000 வியூஸ் கூட போகாதான். ஆனா இவன் தலைவன் விஜய் பேசுனா 5 கோடி வியூஸ் போகுவான். இவனோட கொள்கை புரிதல் மயிரை பாத்தீங்களா? இவன் என்ன கொள்கையை எதிர்பார்க்கறான் பாத்தீங்களா? யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் வியூஸ் போறதா கொள்கை நம்பிக்கிட்டு இருக்கிற மூட பையன் நீ, தெருப்பொறிக்கு Address இல்லாத நீ கொள்கையை பத்தி பேசுறியா நீ? இதுதான் கொள்கையா? வியூஸ் தான் கொள்கையா உனக்கு? நாம இறுதியா எச்சரிக்கை விடுக்கிற கடமைப்பட்டிருக்கோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நாவடக்கத்தோட விமர்சிக்கணும்னு நினைச்சா நாவடக்கத்தோட விமர்சி. உனக்கு அந்த கட்சிக்கிட்ட முரண்பாடுகள் இருக்கலாம், குறைகளை சொல்லணும்னு நினைக்கலாம், விமர்சனம் இருந்தாலும் நாவடக்கம் தேவை. அண்ணன் திருமாவை அடியாள்னு சொல்றது இல்லை, 20 பேர் தான் அந்த கட்சிக்கு இருக்காங்க, இந்த மாதிரி பாஜக சங்கி கும்பலோட அதே வார்த்தையை உன் குரல்ல பேசணும்னு நினைச்சா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட சேர்த்து நாமளும் எச்சரிக்கை விட கடமைப்பட்டிருக்கோம். ஆதவ் அர்ஜுனாவை அம்பலப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மாதிரியான நபர்கள்கிட்ட எச்சரிக்கையாகவும் இவர்களை எச்சரிக்கையோட கையாளணும். விடுதலை தாவேக்காக்கு முட்டு கொடுத்துட்டு இருந்த நபர்கள் இனியாவது திருந்துங்கள். ஆதவ் அர்ஜுனாக்கு நாவடக்கம் தேவை. இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொள்கை என்ன அப்படிங்கிறதையும் அவங்க பலம் என்ன அப்படிங்கிறதையும் களத்திலேயே காட்டுவாங்க உங்களுக்கு.